ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடி.
இந்த ஊரின் பெயரும் ஒரு கோடிதான். விழுப்புரம் அடுத்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ அபிராமேஸ்வரர் கோயில் உடனுறையாக ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் கோவிலில் ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அம்மனை ஓலை படித்த நாயகி எனவும் அழைப்பார்கள். இக்கோயில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானது எனவும், இந்த கோடி கொடுத்து நாதரை தரிசிக்க உலகிலேயே மிகச்சிறிய வாசல் கொண்ட கோயில் இதுவே ஆகும். கோயிலில் சிறிய துவாரம் வழியாகவே சிவலிங்கத்தை காண முடிகிறது. அதுபோல சூரிய உதயமாகும் போது அந்த சிறு துவாரம் வழியாக சூரிய ஒளி நேரடியாக சிவலிங்கத்தின் நெற்றியின் மேல் படும். அந்த காட்சி மிகவும் அற்புதமாக இருக்கும். பூஜை செய்வதற்கு இன்னொரு வழி இருக்கிறது. அதில் சென்றால் சிவலிங்கத்தை நேரில் காணலாம். வாசலில் இருந்து நேராக பார்க்கும்போது அம்மன் சிலை தெரியும். இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும் என்ற ஐதீகம் உண்டு. உலகத்திலேயே சிவனுக்கு என சிறு வாசற்படி கொண்ட கோயில் இதுவே ஆகும். இங்கு வந்து ஐயனையும் அம்மனையும் வழிபட்டால் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.